அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் டே டூவோட டாட்லர் ஸ்நாக்காக ஸ்வீட் பொட்டேட்டோவை எடுத்திருக்கேன். ஸோ ஒன்றுமே பண்ண போகிறதில்ல. ஸ்வீட் பொட்டேட்டோவை வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி ப்ரெஷர் குக்கர் பண்ணிவிட்டு அதை வந்து மேஷ் பண்ணி கொடுக்க போகிறேன். இதை வந்து வெஜ்ஜஸாவோ இல்லை பேன்கேக்காவோ செஞ்சால் வந்து ஜிவா சாப்பிட மாட்டாங்க. அதுவும் அவங்களா எடுத்து சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி மேஷ் பண்ணி கொடுத்தா மட்டும் தான் சாப்பிடுவாங்க. ஸோ அதே மாதிரி நான் கொடுத்துட்றேன். உங்கள் குழந்தைங்க எந்த மாதிரி சாப்பிட்றாங்களோ அந்த மாதிரியே நீங்கள் கொடுங்க. ஸோ வந்து நான் ஸ்வீட் பொட்டேட்டோவை நார்மலாக ப்ரெஷர் குக்கர் பண்ணி தோல் உரித்து அதை மேஷ் பண்ண தான் போகிறேன். அதுக்கு முன்னாடி நான் அதோட பெனிஃபிட்ஸ்லாம் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். நான் முக்கியம் வீடியோ போடுறதுக்கான முக்கியமான ரீசனே அதோட பெனிஃபிட்ஸ் சொன் சொல்கிறதுக்காக தான். ஸோ வந்து ஸ்வீட் பொட்டேட்டோ, சர்க்கரை வள்ளிக்கிழங்கு அப்படின்னு சொல்கிற ஸ்வீட் பொட்டேட்டோ வந்து ஃபைபர் நிறைய இருக்குது. இப்போவும் சொல்கிறேன், மலச்சிக்கலுக்கு ஒரு சிறந்த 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 ஒரு நல்ல இது பார்த்திங்கன்னா சோர்ஸ் பார்த்திங்கன்னா இது வந்து இருக்குது ஸ்வீட் பொட்டேட்டோவில். ஸோ மர் எப் vitamin A, vitamin C, vitamin சிங்கிறது நிறைய இருக்குது அதில். ஸோ அதனால் ஐ சைட்டை, கண் பார்வையை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பங்கு இதில் இருக்குது. ஸோ ஸ்கின்னுக்கும் நல்லது. இரும்பு சத்து இருக்கிறதால அனேமியா, ரத்த சோகை இதை போக்குறதுக்கும் இதை யூஸ் பண்ணுறாங்க. அதுவும் இல்லாமல் இதில் கால்சியம்ஸ் நிறைய இருக்கிறதால ஸ்ட்ரெ போன்ஸோட ஸ்ட்ரென்தன் போன்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு நான் வந்து ஜிவாக்கு கொடுக்குற ஒரு ஒரு விஷயமும் ரிசர்ச் பண்ணிட்டு தான் கொடுப்பேன். என்னென்னலாம் இருக்குது, என்னென்னலாம் பண்ணால் அவங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு தான் கொடுப்பேன். வெளியே சாப்பாடு ஜிவா சாப்பிட்றதில்ல. ஸோ வந்து நீங்கள் மேஷ் பண்ணும்போது, தோல் உரிச்சிட்டு மேஷ் பண்ணும்போது இந்த மாதிரி ஃபோக்கால் மேஷ் பண்ணுங்கள். ஃபோக்கால் மேஷ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அந்த நார் நார் நாராக இருக்கும், அது வந்து வாயில் மாட்டும், அதை எடுத்துடலாம். ஸோ வந்துடும், அது தனித்தனியாக எடுத்துடலாம். ஸோ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, ரொம்ப ட்ரையாக இருக்கும், குழந்தைங்க வாயில் மென்று சாப்பிட முடியாது, ஒட்டும். அதனால கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதில் இருக்க நார்லாம் எடுத்துட்டு, தண்ணி ஊற்றுனதால அதில் கொஞ்சம் சப்புன்னு கொஞ்சம் அதோட சர்க்கரையோட டேஸ்ட் கம்மியாயிடும், இனிப்பு சத் இனிப்பு டேஸ்ட் கம்மியாயிடும். ஸோ அதனால வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்ல வாயில் போனால் சல்லுன்னு உள்ளே போகிற பதத்துக்கு நீங்கள் கொண்டு வந்துடுங்க. கொஞ்சமாக சர்க்கரை சேருங்க, ஏன்னா ஒயிட் சுகர் குழந்தைங்களுக்கு ஆகாதது. இருந்தாலும் அந்த ஒரு இனிப்பு சுவைக்காக சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. நல்லா கையில் நல்லா மேஷ் பண்ணிவிட்டு ஸ்பூனால் கையில் எடுத்து பாருங்கள். கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக ரொம்ப மேஷ் அந்த அந்த மஷியாக இருக்கும். அந்த அந்த ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறமா எடுத்து குழந்தைங்களுக்கு ஊட்டலாம். ரெடி ஆயாச்சு. ஸோ வந்து இப்போது ஜிவா சாப்பிட போகிறாங்க. இந்த நார்லாம் குட்டி குட்டி நார்லாம் தயவு செஞ்சு எடுத்துருங்க. ஒரே ஒரு நார், ஒரு வாட்டி ஜிவாக்கு கொடுக்கும்போது ஒரு நார் போய் வாயில் மாட்டிக்கிட்டு வாமிட் ஃபுல்லாக எடுத்துட்டாங்க. ஸோ வந்து கையாலேயும் ஊட்டி விடலாம், இல்லை ஸ்பூனை வச்சாலும் ஊட்டி விடலாம், எப்படி வேணாலும் படலாம். உங்கள் குழந்தைங்க எந்த விதத்தில் சாப்பிட்றாங்க அப்படின்னு பார்த்துட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஊட்டி விடுங்க. ஜிவா வந்து இங்கே உட்காந்துட்டு ரொம்ப தொல்லை பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக எனக்கு வீடியோ எடுக்க விடாமல் எல்லா எல்லாத்துலேயுமே வந்து ஃபஸ்ட்டு வந்து உட்காந்துருவாங்க. ஸோ நான் கொடுக்கறதுக்கு போகிறேன், கொடுக்க ட்ரை பண்ணுறேன்.
கொடுக்கும்போதே கண்ணு மூடிக்கிட்டு ரொம்ப அடம் பிடிச்சாங்க, சாப்பிட மாட்டேன் அப்படி இப்படின்னு. ஸோ எதோ சொல்லி அவங்கள சமாதானப்படுத்தி, சரி நான் இது இது இப்போ இங்கே கூப்பிட்டு போகிறேன், அங்கே கூப்பிட்டு போகிறேன், பார்க்கு கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாய் ஃபஸ்ட்டு வாய் வச்சாச்சு. ஃபஸ்ட்டு வாய் வச்சோடனே ஒரு மாதிரியா மூஞ்சி மாறிச்சு. சரி பரவாயில்ல. நான் ஸ்வீட் பொட்டேட்டோ வந்து அவங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே ஆறு மாதத்துலேருந்தே கொடுத்துட்ருக்கேன். ஸோ எப்போ அவங்க குழந்தையா குழந்த பிறந்து ஒரு ஆறு மாதம் ஆ ஆச்சோ அப்பத்துலேருந்து ஸ்வீட் பொட்டேட்டோ கொடுத்துட்ருக்கேன் நான். ஸோ உணவே மருந்து அப்படிங்கிற கூற்று உண்மைன்னு நான் நம்புகிறேன். Because வந்து ஜிவா வந்து ரெண்டு வருஷமாக பட்ட மலச்சிக்கலால் பட்ட அவஸ்தையை உணவால் தான் நான் சரிப்படுத்தினேன். கண்டிப்பாக அதை ஒரு வீடியோவாக நீங்கள் ரெக்வஸ்ட் பண்ணால் நான் மேக் பண்ணி போடுறேன். ஸோ என்ன ஆனாலும் சரி, உங்கள் குழந்தைங்களுக்கு நல்ல சத்துள்ள உணவாக கொடுக்கு கொடுங்க. அவங்க வேண்டான்னு சொன்னாலும் ஒரு அன்பாக அன்பாக சொல்லி பொறுமையாக அவங்களுக்கு எவ்வளோ டைம் ஆனாலும் ஸ்பெண்ட் பண்ணி தயவு செஞ்சு அவங்களுக்கு கொடுத்துருங்க. ஸோ இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Bye bye.